மாணவர்களுக்கு இனிய வணக்கம். இயல் நான்கிலே கவிதை பேழையில் நற்றிணை பாடலில் முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நற்றிணையினுடைய நூல் அந்த விளக்கம் நுழை முன் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாடல் பார்த்தோம். பாடலுடைய பொருள் புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய பொருளை நம்ம பின்வரும் பகுதியில் பார்க்கலாம். நம்ம வந்து அது முன்கதை சொன்னோம், அதுக்கப்புறம் பாடல் வரி வரியாக படித்து விளக்கம் சொன்னோம். இப்போ புத்தகத்தில் இருக்கிறத நம்ம சொன்னதும் பேசினதும் எல்லாம் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறத மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? புத்தகத்தில் பாடலுக்கு வலது பக்கம் பாருங்கள், அந்த ரோஸ் கலரில் வண்ணச்சொல்லில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப தித்திக்கும் தேனும் பாலும் பொற்கிண்ணத்தில் கலங்க ஒருவாய் சுவைக்கவும் ஒவ்வாமை காட்டி முத்து பந்தலில் ஓடி விளையாடி மூச்சிறைக்க வைத்த செல்லச் சிறுமகள் மலர்ச்செண்டும் தோற்க வளர்மனை வளமனை சாடி மருகை மறுத்து மறைவாள் அன்று. இன்றோ ஒரு நேர உணவை அமிழ்தெனும் நுகரும் பெருந்தன பாங்கு பெற்றது எங்கே? அதாவது அன்னைக்கு வந்து அப்படியெல்லாம் விளாண்டவ நம்ம பொண்ணு, ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறா அவங்க வீட்டில், அதாவது கணவனோடைய வீட்டில் ஒரு நேர உணவை அமிழ்தென நுகரும், ஒரு வேளை சாப்பிட்டாலும் அது அமிர்தம்னு நினச்சி சாப்பிடக்கூடிய அந்த பெருந்தன்மை, அந்த பாங்கு பெற்றது எங்கே? எப்படி வந்துச்சு அவளுக்கு இந்த அறிவு? இல்லவன் செல்வத்து இருப்புக்கு ஏற்ப பிறரை நயவா பொருளியல் பெருமிதம். அதாவது இல்லவன் அப்படின்னா யாருங்க? இல்லற தலைவன் யாரு? த தலைவன் தானே. அப்போ இல்லவன் செல்வத்து, அவனுடைய தலைவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்துக்கு ஏற்ப, செல்வத்து இருப்புக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் என்ன காசு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னங்க பிறரை எதிர்பார்க்காமல் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை என்னங்க இந்த வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை அவ எப்படி புரிஞ்சுக்கிட்டா? பேரறிவு ஒழுக்கம் பெற்றது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அறிவை பெற்றது எப்படி? இதில் என்ன சொல்லணும் அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா நல்லா தான் சொல்லியிருக்காங்க. வீட்டில் அவள் வந்து என்னதுங்க அதை காதில் கேட்டுக்கிட்டு சும்மா வீட்டில் இருக்கிறப்ப அங்கே விளாண்டுக்கிட்டு செல்ல பிள்ளையாக இருந்திருக்கா. ஆனால் அவர்கள் சொல்லிய கருத்தை மனசுக்குள்ளே வச்சிருந்தனால தான், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த கல்வியை மனசுக்குள்ளே வச்சிருந்தனால தான் என்னங்க அந்த அறிவு அவளுக்குள்ளே இருந்தனால தான் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் அவளுக்கு வந்திருக்குது. சரிங்களா? இதெல்லாம் அதெல்லாம் காதில் வாங்காமல் அவள் பேசாமல் வாழ இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி கணவனோட வீட்லேயும் அவள் வந்து என்னதுங்க நிம்மதியாக வாழ்ந்திருக்கவே முடியாதுங்க. சரிங்களா? அப்போ பெரியவங்க சொல்கிறாங்க, ஆசிரியர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கருத்துக்களை உள்வாங்கி எனதுங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த கருத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்னதுங்க நம்ம மாற்றிக்கிட்டு கரெக்டாக நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுதான் என்னதுங்க ஒரு ஒழுக்கம். அதான் என்னதுங்க ஒழுக்கம் என்று இந்த இடத்துல சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாடல், பாடலுடைய பொருள், இந்த வண்ணச்சொல் வரக்கூடிய பொருள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தோம். ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படியே அதுக்கு கீழே வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திணை வந்து பார்த்தீங்கன்னா பாலை திணை. ஏன்னா வறுமை இல்லாமையை பற்றி சொல்கிறாங்கன்னா அதனால் அதனால் பாலை திணையில் காட்டுறாங்க. அதே மாதிரி துறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகள் நிலை உரைத்தல். திணை வந்து பாலைத்திணை, அதுக்குள்ள டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகள் நிலை உரைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகளோடைய வாழ்க்கை நிலையை எடுத்து சொல்வதாக இடம்பெற்றிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்து பாருங்க, கூற்று என்ன த என்ன கூற்று அப்படின்னா என்ன செய்தி அந்த இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவி இல்லற மாற்றும் செவ்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க, அதாவது தலைவி இல்லற மாற்றக்கூடிய குடும்ப வாழ்க்கையை என்னதுங்க செம்மையாக வாழ்கின்றாள், வறுமையிலும் என்னதுங்க செம்மையாய் வாழக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையை பற்றி எடுத்துரைவதா எடுத்துரைப்பதாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திணை அப்படிங்கிறத அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஏன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரசம் கலந்த வெண்சுவை இந்த பாடல் இடம்பெற்றக்கூடிய திணை அப்படின்னா பாலை திணை அப்படின்னு கேட்கறதுக்கு சொல்லணும், கேட்டால் சொல்லணும். ஒரு மதிப்பெண் போட்டு வச்சுக்கோங்க. துறை அப்படின்னா மகள்நிலை உரைத்தல், அதையும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? கூற்று தலைவன் தலை தலைவி இல்லற மாற்றும் செவ்வியை பாராட்டி என்னங்க சொன்னது யார், யார் யாரிடம் சொன்னது? செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது. இதுவும் ஏதாவது ஒரு ஒரு மதிப்பெண்ணில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவே என்னங்க ஒன் மார்க்குன்னு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூற்று விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கூற்றுனா என்னதுங்க, சும்மா ஒரு லைனில் சொல்கிறது, சின்ன ஹெட்டிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்குண்டான விளக்கத்தை சொல்கிறாங்க. திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காண சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதை சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படி பெற்றாள் என வியந்து கூறுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூற்று விளக்கம் இதுதான். சரிங்களா? அதாவது திருமணம் முடிந்த கணவன் வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவியை காண சென்ற அந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதை சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படி பெற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துறை விளக்கம்னு கொடுத்துருக்காங்க. மகள் நிலை உரைத்தல் அப்படின்னு சொன்னாங்களே, இல்லை துறை மகள் நிலை உரைத்தல்னு ஒன் மார்க் குறிச்சிருப்பீங்க பாருங்கள் பக்கத்துலேயே, இடது பக்கத்தில். அதுதான் அந்த மகள்நிலை உரைத்தலுக்கு உண்டான விளக்கத்தை சொல்கிறாங்க. மகள்நிலை உரைத்தல்னா என்ன அப்படின்னா என்னங்க, மகள்நிலை உரைத்தல் என்பது தலைவனோடு உடன் போகிய விளையாட்டு பருவம் மாறாத மகள். ஏன்னா நம்ம வீட்டில் சுட்டி குழந்தையா செல்ல பிள்ளையா என்னதுங்க அப்படி இருந்த பிள்ளை விளையாட்டு பருவம் விளையாட்டு பிள்ளையாகவே இருந்தா, வயசு திருமண வயது வந்தாலுமே என்னதுங்க செல்ல பிள்ளையாக தான் இருந்தா. அப்படி இருக்கக்கூடிய அந்த மகள் இல்லறமாற்றும் பாங்கை நற்றாயிடம் செவிலித்தாய் எண்ணி கூறுவது. இத்துறை மனை மருட்சி என்றும் கூறப்படும். மனைனா வீடு அப்படின்னு கூட ஒரு பொருள் இருக்குது, இல்லம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, இடம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. சரிங்களா? அப்போ மகள் நிறை உரைத்தல் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதை டூ மார்க்குன்னு போட்டு வச்சுக்கோங்க. இல்லையா மனைமருட்சி அதையும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நம்மளை குழப்பறதுக்கு இப்படி கூட கேட்பாங்க, மனைமருட்சி என்றால் என்ன அப்படின்னு கூட கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் இரண்டு மதிப்பெண் போட்டு வச்சுக்கோங்க. மகள்நிலை உரைத்தல் அந்த மனைமருட்சி ரெண்டுமே ஒன்று தான், அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசம் அப்படிங்கிறது தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புடைத்தல் அப்படின்னா கோல் கொண்டு மிரட்டுதல், நல்ல புடைப்பான குச்சியை வச்சு.
கொழுநன் குடி அப்படின்னா கணவனுடைய வீடு. கொழுநன் அப்படின்னா கணவன், குடி அப்படின்னா வீடு. வரன் அப்படின்னா வறுமை. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வரன் அப்படின்னா வறுமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு பொருள். சரிங்களா? உள்ளால் அப்படின்னா நினையால், நினைக்காம இருக்கிறா, அவங்க அப்பா வீட்டு காசு பணத்துக்கு என்ன நினைக்காம இருக்கிறா. மதுகை அப்படின்னா பெருமிதம். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மதுகை அப்படின்னா பெருமிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பக்கத்துக்கு வாங்க. இப்போ பாடத்தில் பாருங்கள், இப்போ அடுத்த பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாடலின் பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் வந்து கதை ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கதை அதே மாதிரி பாடல் வரி வரியாக படித்து விளக்க சொன்னோம் இல்லைங்களா, அதுவும் ஏன்னா அந்த ரெண்டும் இதோட கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடலின் பொருள் பாருங்கள். நம் வீட்டில் தேன் கலந்த இனிய பால் உணவை ஒளிமிக்க பொற்களத்தில் இட்டு செவிலித்தாயார் ஒரு கையில் ஏந்தி வருவர். நம் மகளை உண்ண வைப்பதற்காக இன்னொரு கையில் பூச்சுற்றிய மென்மையான சிறுகோலை வைத்திருப்பர். வீட்டின் முற்றத்தில் பந்தரின் கீழ் இதை உண்பாயாக என செல்லமாக அக்கோலால் அடித்து வேண்டுவர். மகளோ நான் உண்ணேன் என மறுத்து முத்துப்பரல்கள் இட்ட பொற்சிலம்பு ஒலிக்க அங்கும் இங்கும் ஓடுவாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செவிலித்தாயர் அவளை பின்தொடர முடியாமல் நடைதளர்ந்து நிற்பர். இப்படிப்பட்ட விளையாட்டு பெண் நம் மகள். இவள் எப்படி இப்போது இத்தகைய அறிவையும் இல்லற நடைமுறையும் கற்றாள்? தான் மணந்து கொண்ட கணவன் வீட்டில் வறுமையுற்ற நிலையிலும் தன் தந்தையின் வீட்டில் பெற்ற வளமான உணவினை பற்றி நினைத்து பாராள். ஓடுகின்ற நீரிலே கிடக்கும் நுண்மணலில் இடைவெளி இருப்பது போல ஒரு பொழுது இடைவெளி விட்டு ஒரு பொழுது உண்ணும் வன்மை பெற்றிருக்கிறார். வன்மை அப்படின்னு அந்த இடத்துல வலிமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அடிகோடிட்டு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? வன்மை அப்படின்னா வலிமை பெற்றிருக்கிறாள். இது என்ன வியப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இது, நம்ம வீட்டில் இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு செல்லப்பிள்ளையாக இருந்தால் அங்கே போயிட்டு நடந்துங்க அடக்க ஒடுக்கமாக அமைதியாக வாழ்கிறாளே, சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இப்போ அப்படியே மேலே வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெண் சுவை, தீம்பால் இதெல்லாமே என்னதுங்க பண்பு தொகைகளில் வரும். வெண்மை கூட்டல் சுவை, அந்த மை விகுதி நிலைமொழி வருமொழி வெண்மை மை வந்தாவே என்னதுங்க பண்பு தொகைன்னு சொல்லி சொல்லிடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறப்பண்பு குணப்பண்பு அப்படின்லாம் நிறையா இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தீம்பால் அப்படின்னா பண்புத்தொகை அதுவும் சொல்கிறாங்க. வெண் சுவை தீம்பால் பண்புத்தொகை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், விரிகதிர் ஒழுகு நீர் அப்படின்னா வினைத்தொகைகள். வினைத்தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலத்தையும் உணர்த்துங்க. சரிங்களா? மூன்று காலம் என்னதுங்க? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ என்னதுங்க விரிகதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. விரிந்த கதிர், விரிகின்ற கதிர், விரியும் கதிர்.
ஒழுகிய நீர், ஒழுகுகின்ற நீர், ஒழுகும் நீர், இந்த மாதிரி மூன்று காலத்தையும் உணர்த்துறதுனால அது வினைத்தொகை. அப்போ விரிகதிர் ஒழுகு நீர், அந்த ஒழுகு நீரை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொற்களம் பொற்சிலம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொற்களம் அப்படிங்கிறது பொற்சிலம்பு, பொற்களம் அப்படிங்கிறது ஏன்னா களம் அப்படின்னா நான் பாத்திரம்னு ஏற்கனவே நான் பொருள் சொல்லியிருக்கேன், நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து என்னென்னா மூன்றாம் வேற்றுமை. இப்போ வேற்றுமை உருபுகள் என்னதுங்க? பெயர், ஐ, ஆள், கு, இன்னது, கண், வெளி வேற்றுமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ மூன்றாவது வேற்றுமை என்னங்க? ஆள் அப்படின்னு வருதுங்க. பெயர், ஐ, ஆள். அப்போ பொன்னால் செய்யப்பட்ட களம், பொன்னால் செய்யப்பட்ட பாத்திரம், பொன்னால் செய்யப்பட்ட சிலம்பு, அந்த ஆள் வருது பார்த்தீங்களா? அதனால் அது மூன்றாம் வேற்றுமை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட, உருவாக்கப்பட்ட, அந்த உருவாக்கப்பட்ட, செய்யப்பட்ட, ஆன, சரிங்களா? இதுதான் நடந்துங்க அதனுடைய பயன். பொன்னால் செய்யப்பட்ட பாத்திரம், அதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அந்த செய்யப்பட்ட அப்படிங்கிறது உள்ள வந்து என்னதுங்க உள்ள வந்து தொக்கி நிற்கிது, சரிங்களா? அடுத்து இது வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கொண்ட அப்படிங்கிறது பெயரச்சம். கொண்ட ஒரு சொல்லினுடைய இறுதியில் ஆ குறில், அந்த குறில் அகர ஓசையோடு நிறைவு பெற்றிருந்ததுன்னா என்னதுங்க அது பெயரச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். கொண்ட ஆ அப்படின்னு அந்த ட ஆவை பா டாவை பாருங்க, இட்டு கூட்டல் ஆ ஆ வருதுங்களா, அதான் பெயரச்சம். சரி, அறிவும் ஒழுக்கமும் பாருங்க, அறிவும் ஒழுக்கமும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணும்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறிவும் ஒழுக்கமும் அப்படிங்கிறது எண்ணும்மை. எப்படி சார் எண்ணும்மை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அறிவும் ஒழுக்கமும், அறிவும் உம் ஒன்று, ஒழுக்கமும் அப்படிங்கிறது ரெண்டு உம் வந்திருக்கு பார்த்துருக்கீங்களா? அறிவும் ஒழுக்கமும், அந்த உம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்டு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அறிவும் ஒழுக்கமும், உம் அப்படிங்கிறது ரெண்டு முறை வந்திருந்தது அப்படின்னா எண்ணும்மை, ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பந்தர் அப்படிங்கிறது ஈற்றுப்போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பந்தல், பந்தல் இல்லுக்கு பதிலாக இரு வந்திருக்கு, அந்த கடைசியில் என்னதுங்க போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசி எழுத்து போலியாக வந்திருக்கின்றது, அதனால் என்னதுங்க ஈற்றுப்போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம். இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. மெலிந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்து வந்துட்டாவே அந்த இடத்துல இத்து போட்டு அடைப்புக்குறிக்குள்ள இந்து போட்டு நம்ம பிரிச்சுருவோம், ஈஸியான ஒன்று தானேங்க. மெலிந்து அப்படிங்கிறது மெலி கூட்டல், அதாவது என்னதுங்க இத்து, அடைப்புக்குறிக்குள்ளே இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் மெலி அப்படிங்கிறது பகுதி, இத்து சந்தி, அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்து ஆனது விகாரம், அதாவது இத்து தான் இந்தா மாறி இருக்கு. அடுத்து வரக்கூடிய இத்து அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை, ஊ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
சரிங்களா? இதை குறித்து வச்சுக்கோங்க, கேள்வி கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மறுத்து. மறுத்து மறு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. மறுத்து, மறு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. இதில் மறு அப்படின்னா பகுதி, இத்து அப்படிங்கிறது சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையச்ச விகுதி. ஒரு சொல்லினுடைய இறுதியில் ஊ அப்படின்னு வந்துட்டாவே அது வினையச்ச விகுதியாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. இலக்கண குறிப்பில் இப்போ தான் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு சொல்லினுடைய இறுதியில் ஆ அப்படிங்கிறது வந்துட்டாவே என்னதுங்க பெயரெச்சம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஊன்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன் வினையச்சம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா சின்ன ஒரு ஹின்ஸ் மாதிரி தான். சரிங்களா? அடுத்தது புணர்ச்சி விதி பாருங்க. புணர்ச்சி விதியில் சிறுகோள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிறுகோள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல அதை பிரிக்கணும். சிறுமை கூட்டல் கோள் அப்படின்னு பார்க்கணும், பிரிச்சிருக்கணும். சிறுமை அப்படிங்கிறது நிலைமொழி, கோள் அப்படிங்கிறது வருமொழி. ஓகேங்களா? இப்போ நிலைமொழியினுடைய இறுதியில் பாருங்க மை வந்திருக்கு. மை வந்திருக்கிறனால புணர்ச்சி விதியில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன விதி வரும் அப்படின்னா ஈறுபோதல். நிலைமொழியினுடைய இறுதியில் மை வந்துட்டாலே என்ன விதி வரும் அந்த இடத்துல? ஈறுபோதல் என்னும் விதிப்படி மையை நீக்கிவிட வேண்டும். எப்படிங்க? ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை என்னதுங்க அந்த மை விகுதியை நீக்கிவிட வேண்டும். என்ன சார் my விகுதிங்கிறீங்க? ஏன்னா சொல்லினுடைய கடைசியில் வருவதுதான் என்னதுங்க விகுதின்னு சொல்லுவோம். இப்போ பகுபத உறுப்பினத்தில் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் சொல்கிறோம் இல்லைங்களா? பகுதி ஃபர்ஸ்ட்டில் வரும், விகுதி லாஸ்ட்டில் வரும் ஒரு சொல்லுல. அதான விதி நமக்கு, அதான் அந்த இடத்துல. சரிங்களா? அப்போ ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி நீங்கிரும். அப்போ பாருங்க சிறு கூட்டல் கோள், அவ்வளோதான். இந்த சொ இந்த சொல்லுக்கு வந்து ஒரே ஒரு விதி தான் பயின்று வருகிறது. ஒரு சொல்லுக்கு ஐந்து விதிகளும் பயின்று வந்திருக்கின்றது. இது போன்று ஒரு விதியும் பயின்று வந்திருக்கின்றது. புணர்ச்சி விதிகளை சரியாக பிரிக்க கற்றுக்கணும். சரிங்களா? அது நம்ம வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொற்சிலம்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பொன் கூட்டல் சிலம்பு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பொன் கூட்டல் சிலம்பு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ந ந வல்லினம் வர ட ரவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க? ந ந வல்லினம் வர ட ரவும், அதாவது நிலைமொழியினுடைய இறுதியில் ஒன்று மூணு சுழினா வரணும், இல்லை ரெண்டு சுழினா வந்திருந்து வருமொழி முதல்ல வல்லின எழுத்து, இப்போ கசட தபர அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு மெய்யெழுத்து வருமொழியில் முதல்ல வந்திருந்ததுன்னா, இப்போ சி சிலம்பு அப்படிங்கிறதுல சி வந்திருக்கு. சி எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஈ. அப்போ இச்சு, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதான வல்லின எழுத்துக்கள் நமக்கு தெரியுமில்ல. அப்போ என்னதுங்க வல்லின எழுத்து வந்திருந்ததுன்னா அந்த நிலைமொழியினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு சுழினா இல்லைன்னா மூணு சுழினா, அந்த மூணு சுழினா எப்படி மாறும்?
டாவா மாறும். இல்லை ரெண்டு சுழி நா வந்து எப்படி மாறும்? ராவா மாறும், வல்லின ரகரமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அங்கே நிலைமொழியினுடைய இறுதியில் எத்தனை சுழி இன் வந்திருக்கு? ரெண்டு சுழியின். ரெண்டு சுழியின் வந்து என்னவா மாறும்? ரகரமாக மாறும். அதே மூணு சுழியின் வந்திருந்ததுன்னா டகரமாக மாறும். எப்படி? நிலைமொழியினுடைய இறுதியில் என்னங்க மூணு சுழினாவோ இல்லை ரெண்டு சுழினாவோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்திருந்து வருமொழி வருமொழி முதல்ல வல்லின எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்திருந்ததுனால் வந்திருந்ததுன்னா இந்த நிலைமொழியினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய இந்த நகரம் எப்படி மாறும்? மூணு சுழியாக இருந்தால் டகரமாக மாறும், ரெண்டு சுழியாக இருந்தால் வல்லின ரகரமாக மாறும், ராவாக மாறிடும். இப்போ பாருங்க, பொன் கூட்டல் சிலம்பு பொற்சிலம்பு அப்படின்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். நூல்வெளியில் நற்றிணை எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து போற்றப்படுவதாகும். எட்டு தொகை நூலில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதில் இந்த எட்டு தொகை நூல்களில் நற்றிணை அப்படிங்கிறது என்னதுங்க? நல்ல நற்றிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னங்க, நற்றிணை எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவதாகவும் அடிகோட்டுருக்கேன். ஒரு மதிப்பெண்ணில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நானூறு பாடல்களை கொண்டது. இது அடிகோடிட்டுக்குங்க. நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பது அடிகளை சிற்றெல்லையாகவும் பனிரெண்டு அடிகளை பேரல்லை பேரல்லையாகவும் கொண்டது. குறைஞ்சது ஒன்பது அடி இருக்கும், அதிகபட்சம் பனிரெண்டு அடி இருக்கும் இந்த நற்றிணை பாடல்கள். ஒவ்வொரு பாடல்களும் எப்படிங்க, குறைஞ்சது ஒன்பது அடி இருக்கும், அதிகபட்சம் எத்தனை அடி இருக்கும்? பனிரெண்டு அடிகளை பெற்றதாக பே பேரல்லையாக கொண்டிருக்கும். இது அடிகோடிட்டு இருக்குங்க. நற்றிணையோட நற்றிணையோடைய அடி வரையறை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்பது முதல் பனிரெண்டு, ஒன்பது குறை குறைந்த அடி, பனிரெண்டு அப்படின்னு அதிகபட்ச அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதையும் அடிகோடிட்டுங்க. நற்றிணையை தொகுப்பித்தவன் யார் அப்படின்னு கேட்டால் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை அடிகோடிட்டுக்குங்க. அடுத்தது இதன் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நிறைய பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவ பெருந்தேவனார் தான் பாடியிருப்பாங்க இந்த எட்டு தொகை நூல்களில். சரிங்களா? அப்போ இதையும் அணுங்க அன்லைன் பண்ணிக்கோ அன்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு மதிப்பெண்ணில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இந்த பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா போதனார். இப்போ போதனாரை பற்றி சொல்கிறாங்க. போதனார் சங்ககால புலவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடலை மட்டும் பாடியுள்ளார். இந்த ஒரு நற்றிணையில் இந்த ஒரு பாடலை மட்டும்தான் பாடியிருக்காரு. எப்படிங்க, நூற்றி பத்தாவது பாடலை மட்டும்தான் நற்றிணையில பாடியிருக்கிறார். இன்னும் நிறைய பாடல் பாடியிருப்பார், நற்றிணையில சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நற்றிணையின் பேரலை பனிரெண்டு அடி. ஏன்னா அதிகபட்சம் பனிரெண்டு அடி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. விதிவிலக்காக பதிமூணு அடிகளை கொண்டது இவரது பாடல். இவர் ஒரே ஒரு பாடல் தான் நற்றிணையில் எழுதியிருக்காரு. நற்றிணையுடைய அடிவரையறை நம்ம என்ன சொன்னோம், ஒன்பது டு பன்னெண்டு, குறைஞ்சபட்சம் ஒன்பது அடி, அதிகபட்சம் பன்னிரெண்டு அடின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் கொஞ்சம் விதிவிலக்கு மாற்றாக இவருடைய பாடலில் பதிமூணு அடிகளை கொண்டதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் தகவலாக இந்த நற்றிணையில் இருக்கக்கூடிய பாடல்கள் நானூறு பாடல்கள் வந்து யார் யாரெல்லாம் பாடியிருக்காங்க அப்படின்னா ஒரு மொ மொத்தமாக இரநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. பாடல் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியப்பாவால் ஆனது. மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் இதை வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இப்போது நம்ம பாடல் எல்லாமே பார்த்தோம், நுழையும் முன் வந்து பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாடல் பாடல் வரிக்குண்டான பொருள் நம்ம பார்த்தோம். அடுத்து திணை பார்த்தோம், துறை பார்த்துருக்கோம், கூற்று விளக்கம், துறை விளக்கம் அது ஒரு இரண்டு மதிப்பெண் பார்த்துருக்கோம். சொல்லும் பொருளில் ஒரு ரெண்டு மூணு இது அன்லைன் பண்ண சொல்லியிருக்கிறோம், அது பார்த்துருக்கோம். பாடலின் பொருள் என்னங்க முழுமையாக பார்த்தாச்சு. இலக்கண குறிப்பில் என்னங்க அதை எப்படியெல்லாம் பயின்று வருகிறது, பகுபத உறுப்பிலக்கணம், அதேமாதிரி புணர்ச்சி விதி, நூல்வெளி வரைக்கும் நம்ம எல்லாமே இந்த நற்றிணை பாடல்களில் குறைவில்லாமல் அனைத்தையும் பார்த்துட்டோம். இதில் வந்து படிக்கின்ற பொழுது ஏதேனும் ஐயம் ஏற்பட்டால் உடனடியாக எனக்கு தெரிவிக்கவும், எனது எண்ணை எனது எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும், தங்களுடைய ஐயங்களை நீக்கி விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.